அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் எல்லாருக்கும் தேவை பணம். அந்த பணத்தை எப்படி கையாடல் பண்ணால் நம்ம சுபிட்சமாக இருப்போம் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ஒரு ட்ரிப்ஸ் தான். நிறைய பேர் வந்து பண கஷ்டத்தில் இருக்கிறாங்க. பணம் நிறைய வருது, ஆனால் விரையம் ஆகுது. பணமே வரமாட்டேங்குது. பணத்தை தேடி ஓடி அலைஞ்சி ஃபாலோ பண்ணிருக்கிற குரூப்லாம் வேறு. சும்மாவே உட்காந்துருக்குறாங்க, அவங்கள தேடி பணம் வருது. நிறைய கேட்டகரியாக பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா, பணம் உங்களை தேடி ஓடி வர வேண்டும். பணம் வந்து விரையாகக்கூடாது. வாழ்க்கையில் நீங்கள் எப்பவுமே சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரவர் கர்மாவின் பிரகாரம் அனைத்தும் அமையும். நீ எப்பேற்பட்ட ஆளாக இருங்க, வீடு கட்டும் போதே அந்த கர்ம பிரகாரம் வீடு கட்டுவீங்க, படாத பாடுபடுவீங்க. இந்த மூலை சரியில்லை, ஈசானி மூலை சரியில்லை, ஆக்னேய மூலை சரியில்லை, நைருத்தி மூலை சரியில்லை, குபேர மூலை சரியில்லை, அப்படி மாதிரி கர்மாவின் பிரகாரம் வீடு அமையும், கார் அமையும், டூ வீலர் அமையும், வேலை அமையும், எல்லாமே சரி. இந்த பணத்தை எப்படி செய்ய பாதுகாக்கணும், எப்படி வசியப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு சிலர்லாம் பணம் எண்ணும்போது அப்படி வெளியே போகிற மாதிரி எண்ணுறாங்க. ஆனால் பணத்தை உங்கள் இதயத்தை நோக்கி வர மாதிரி எண்ணணும். நல்ல சத்தமாக அப்படியே வந்து அந்த சவுண்ட் அந்த இதயத்தை டச் பண்ணுற மாதிரி ப்ராசஸ் ஆகும். இதெல்லாம் ஒரு கலை தானே. அடுத்தது, பணத்தை வந்து உங்கள் பாக்கெட்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வைக்கிறீங்க அப்படின்னா, பாக்கெட்டில் வைக்கும்போது என்ன பர்ஸ் வைப்பீங்க, அந்த பர்ஸில் எப்பயுமே வந்து அதை சுருட்டிக்கிட்டுலாம் வைக்காதீங்க. பணத்தை நேராக வைங்க. நிறைய பேர் வந்து அப்படியே பணத்தை சுருட்டி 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 அரிசியில் வைக்கிறது, பருப்பில் வைக்கிறது அப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. முதல்ல அதை மாற்றுங்க. பீரோவில் வைக்கும்போது கூட என்னென்னா, எல்லாமே வந்து கவுண்ட் பண்ணுற மாதிரி ஒழுங்காக அதை வந்து அடக்கி ப்ராசஸ் பண்ணணும், அடுக்கணும். அது ஒழுங்காக அடுக்க தான் அடுக்கடுக்க தான் ப்ராசஸ் ஆகும். நீங்கள் அப்படி ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் பீரோவில் இருக்கட்டும், உங்கள் மணி பர்ஸில் இருக்கட்டும், இப்போ வந்து ஐநூறுரூபா தாள் இருக்குது, இரநூறுபா தாள் இருக்குது, நூறுரூபா தாள் இருக்குது, ஐம்பது ரூபா தாள் இருக்குது, இருபது ரூபா தாள் இருக்குது, பத்து ரூபா தாள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து வரமுறை இல்லாத அப்படியே வச்சுன்னு இருப்பாங்க மணி பர்ஸ்லேயோ இல்லை நீங்கள் அடிக்கடி வந்து எங்கே பணம் வைக்கிறீங்களோ அதை வந்து அப்படியே போட்டிருப்போம். அது சீரான முறையில் எந்த பணம் முன்ன இருக்கணும் பின்ன இருக்கணும் அப்படின்னு மாதிரி ஃபாலோ பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு ஐநூறுரூவா நோட்டு, அப்புறமா என்ன வந்து இரநூறுவா நோட்டு, அப்புறம் நூறுரூவா நோட்டு, அப்புறம் ஐம்பது ரூபா நோட்டு, அப்புறம் இருபது ரூபா நோட்டு, அப்புறம் பத்து ரூபா நோட்டு. ஆனால் நம்ம என்ன செய்வோம், ஏன் அப்படியே வந்து கலைச்சி வச்சுருப்போம். எந்த நோட்டு எங்கே இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு மாதிரி. அவசியம் அந்த மணி பர்ஸ்லேயோ இல்லை வந்து பீரோலையோ நீங்கள் வைக்கிறீங்க அந்த பணத்தை அப்படின்னா பச்சை கற்பூரத்தை போட்டு வைங்க. புணுகு இருந்தால் நல்லாயிருக்கும். அதோடைய எனக்கு இதெல்லாம் எனக்கு வாங்குறது சக்தி இல்லை அப்படின்னா புதினா இலை போட்டால் கூட வேலை நினைக்குங்க. அது வந்து வற்றாத பணம் வரவருக்கு. மணி பர்ஸில் வந்து ரெண்டு புதினா இலையை போட்டிங்க அப்படின்னா வார வாரம் மாற்றினீங்கன்னாவே நல்லாயிருக்கும். செஞ்சு தான் பாருங்களேன். நிறைய பேருக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா இன்று வரையில் எவ்வளோ நான் வந்து யூடியூப்பில் நிறைய பேரை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறேன். யூடியூப்பால் ஆதரவு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து சப்ஸ்கிரைப் டைப் அடிச்சாவே வரும். சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இது ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையை மாற்றுவதற்காக நிறைய பரிகாரத்தை பற்றி போட்டிருக்கிறேன், நிறைய மெடிசன் பற்றி போட்டிருக்கிறேன், வாஸ்து பற்றி போட்டிருக்கிறேன். நான் அந்த எபிசோடே வந்து டச் பண்ணாத எபிசோடே இல்லை. உங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு வந்து ப்ராசஸ் ஆச்சாவே ஒரு நேரத்தில் கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப வந்து சோர்ந்து போனேன், வாழ்க்கையே என்னதான் விரக்தியில் இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நான் கடவுளை கும்பிட்டு அப்படியே யூடியூப் பார்த்துருக்கும்போது உங்களுடைய இது ப்ராசஸ் வந்தது. அதிலிருந்து நான் அந்த உப்பு வச்சு வேண்டி நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிருக்கிறேன். பச்சை கற்பூரத்தை வேண்டி நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிருக்கிறேன். லவங்கப்பூ, ஏலக்காய், மயில் இறகு, அதெல்லாம் நீ பழைய எபிசோடெலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக அரசன் இலை உங்களை அரசனாக்கும் அப்படின்னு இலையெல்லாம் போட்டிருக்கிறேன். அதை வந்து தேடி அதை பாருங்கள், பயன்பெறுங்க. வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. நான் நிறைய வந்து பள்ளிகள்லாம் போயிட்டு ஸ்கூல் பசங்களை பார்க்குறேன் அப்படின்னா வந்து அவங்க மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு காரணமே எப்படியாவது வாழ்க்கையில் வந்து டெவலப் ஆகிடுவாங்க அப்படின்னு மாதிரி தான். ஏன்னா யூனிவர்சல் உங்களையும் வந்து ஆட்கொள்ளுது, என்னையும் ஆட்கொள்ளுது. ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன் அப்படின்னா அதை சொல்ல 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 அது ப்ராசஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. நல்ல விஷயமா சொல்லுமே, நல்லதை நம்மளை தேடி ஓடி வரட்டும். அதனால் பண பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு மகத்துவமான ஒரு ரகசியம்தான் இந்த என்ற முறை, பணத்தை வைக்கிற முறை, பணத்தை பார்த்து ஃபாலோ பண்ணுற முறை. நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல ஒரு உள்ளே இருக்கிற கண்ணாடி ஒன்று வைங்க. இதில் சின்ன ட்ரிப்ஸு தானே, பச்சை கற்பூரம் வைக்கலாம், கண்ணாடி ஒன்று. ஏன்னா அந்த இப்போ நீங்கள் வேணால் பார்த்துருப்பீங்க, கோவிலெலாம் வந்து கோவிலுடைய கருவறை இருக்கும். கருவறைக்கு இப்போ அந்த எத்து அப்படியே பார்த்தா ஒரு கண்ணாடி, பெரிய கண்ணாடி மாட்டிருப்பாங்க. அப்போ கண்ணாடி மாட்டுறவங்கெல்லாம் வந்து எதா நான் நினப்பில் மாட்டுறாங்களா? ஏன்னா கருவறைக்கும் கண்ணாடிக்கும் கனெக்ஷன் போது அந்த தெய்வீக ஆற்றல் வந்து அப்படியே நிரம்பி வந்து ப்ராசஸ் ஆகும். அதே போல் அந்த கண்ணாடியில் எந்த பிம்பம் தெரியுதோ அது பல்கி பெருகி ப்ராசஸ் ஆகும். கண்ணாடிக்கு முன்னே தங்கம் வச்சிங்கன்னா தங்கம் ப்ராசஸ் ஆகும். கண்ணாடிக்கு முன்னே பணம் வச்சுன்னா பணம் ப்ராசஸ் ஆகும். சில்லறை வச்சு சில்லறையை மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. சில்லறை சில்லறையாக வச்சுட்டு வந்து சில்லறை ஆகாதீங்க, நோட்டாக வைங்க.
வாழ்க்கையில் நீங்களாம் சூப்பராக இருப்பீங்க. எண்ணும்போது நீங்களாம் அப்படி பணத்தை வெளியே போகிற மாதிரி எண்ணாதீங்க. உங்களை நோக்கி வருவது போல் எண்ணுங்க. உங்கள் மணி பர்ஸில் வைக்கும்போது வந்து பணத்தை வந்து மடித்து வைக்காதீங்க. ஒரு மணி பர்ஸை அழகாக வந்து என்ன பண்ணுங்க, நேரடியாக வைங்க. அது வந்து என்னென்னா ஒரு சீர் பிரகாரம் வைங்க. ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுபா நோட்டு, நூறுரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, இப்படி வந்து சீரியல் பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்க. பீரோவில் வைக்கும் போது இப்படி தான் ஃபாலோ பண்ணணும். இது வந்து நான் இல்லை இல்லை நான் மறைச்சி வைக்கிறேன்னா அப்போ அப்படியே மடித்து துணிக்கடியில் வந்து நிறைய பேர் வந்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா அது யூனிவர்சல் எதிர்பார்க்கும். பரவாயில்ல, இது தான் எதிர்பார்க்குறாரு போல, இது பணத்துக்கு கொடுக்கலாமே. நீங்கள் பாருங்கள், நீங்கள் எந்த ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, ரொம்ப நீ கடன்பட்டாவது போயிட்டு வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சிங்களேன், யூனிவர்சல் என்ன யோசனை, ஓ இவர் வந்து இது விரும்புகிறார் போல இருக்குது, அப்போ இவருக்கு வந்து பணத்தை கொடுக்கலாமே, பெரிய ஹோட்டல் சாப்பிட்டோமே, சுகபோக உடைய வாழ்க்கை வாழட்டும் அப்படின்னு மாதிரி. எதுக்கு கஞ்சத்தனம் பண்ணணுமோ அதுக்கு கஞ்சத்தனம் பண்ணுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்யக்கூடியது கடவுள் நமக்கு இருக்கிறார். நம்மளோட வந்து ஒரு தெய்வீக ஆற்றல் நம்மளோட இருக்குது. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். இந்த ப்ராசஸ் வந்து ஞாபகம் வச்சுங்க. நல்லதை நினைங்க, உங்களை தேடி ஓடி வரும். யூனிவர்சலுக்கு நல்லது கெட்டது தெரியாது இல்லையா? நீ நல்லது நினச்சா நல்லது கிடைக்கும். நீ ரெண்டுமே நினச்சிட்டு அந்த ஈக்குவல் பேலன்ஸாக அப்படியே ப்ராசஸ் ஆகும். அப்போது அதுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நீ என்ன நினச்சாலும் கொடுக்கறது ரெடியாக இருக்குது. நல்லது நினைப்போமே, நல்லது கேட்போமே. நித்திய ஏஞ்சல் பற்றிலாம் போட்டிருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து சரியாக வேலை செய்யுது. ஒருத்தர் வந்து மிராக்கலாக சொல்லியிருக்கிறாரு, நான் நித்திய ஏஞ்சலை வேணேன், எனக்கு இருபது லட்சம் கிடச்சிச்சு அப்படின்னு மாதிரி. அந்த எபிசோடெலாம் பார்த்துட்டு நீங்களும் வேண்டுங்க. நிறைய எபிசோடு வந்து வாழ்க்கையை மாற்றக்கூடிய எபிசோடெல்லாம் போட்டிருக்கிறேன். உப்பு பரிகாரம் மாதிரி ஒரு பரிகாரமே இல்லைங்க. அதே மாதிரி ராகு கேது தோஷம்லாம் வந்து அவ்வளோ நிவர்த்தியாக கூட பரிகாரம் இருக்குது. நான் போனேன், நான் இங்கே போனேன், அங்கே போனேன், நான் காலசி போனேன், நான் இங்கே போனேன், அங்கே போனேன்னுங்க. அதெல்லாம் சரியான பரிகாரத்தை பற்றிலாம் சொல்லியிருக்கிறேன். அவசியம் இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சாமி முன்ன மாதிரி யூடியூப்ல நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்க்குறீங்களா? நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு சிலர் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து ஷார்ட்ஸ் வீடியோவை இன்னைக்கு நிறுத்திட்டு வேறு வீடியோ போட்டிருக்கிறேன். அவசியம் பணம் உங்களை தேடி ஓடி வரணும் அப்படின்னா நீங்கள் தாங்க வந்து ப்ராசஸ் பண்ணணும், நீங்கள் தாங்க பயிற்சி பண்ணணும். ஏன்னா பண வள கலையே இதுங்க ஒரு கலையாக வந்து ப்ராசஸ் பண்ணணும். ட்ரைனிங் தான், பயிற்சி தான். நீங்கள் பணத்தை பார்க்க பார்க்க வசித்தன்மையாகும். அது என்ன என்ன வசித்தன்மையாகும். அது மேலே ஒரு பாசபந்தமாக இருங்க. ஒரே ஒரு ட்ரிப்ஸ் என்னன்னா, நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கணவன் மனைவியோடு சேர்ந்து வந்து ஆலோசனை பண்ணுங்க. பணம் கணவன் உங்களை தேடி வரும். செஞ்சிருப்பீங்களா? பிரிவில் தான் இருக்கிறோம். கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், என்ன நடக்குதுன்னே தெரியல. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுங்க.
கலந்து பேசுங்க. நீங்கள் வந்து சம்பாதிக்கும் காசை உங்கள் மனைவிகளை கொடுத்துட்டு வாங்கிக்கணும் போங்க, பணம் உங்களை தேடி வரும். செலவுக்கா கொடு கேட்டு வாங்கி போங்க. ஏன்னா இதில் ஒரு ரகசியம் தாங்க அது. அவங்களுக்கு தெரியாதான், அவங்க உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அவங்களுக்கு தெரியாது, எல்லாம் வந்து மறைச்சி மறைச்சி வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பிரபஞ்ச உடைய ஆற்றலாம் பெரிய ஒரு ஆற்றல், யூனிவர்ஸ்லாம் பெரிய ஒரு ப்ராசஸ். அதனால் எண்ணும்போது கவனமாக எண்ணுங்க. பணத்தை வைக்கிற இடத்துல கவனமாக வையுங்க. பார்த்து எண்ணுங்க. பச்சை கற்பூரம் வையுங்க. லவங்கப்பூலாம் சொல்லியிருக்கு, நல்ல வாசனை திரவியான பொருள் வைங்க. பீரோவில் பணம் ஒரு பக்கம் இருக்கும், பார்த்தா மாத்திரை சீட்டு ஒரு பக்கம் இருக்குது, அதில் அப்படிலாம் வைக்காதீங்க. பணம்னா பணம் தான், நகைனா நகை தான் இருக்கணும். அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் வைங்க. பல்கி பெருகி வரும், பிரச்சனையை தீர்க்க வரும். யூனிவர்சல் சூப்பராக வேலை செய்யும். எண்ணும்போது மட்டும் கவுண்ட் எப்படி பண்ணணும்னு சொன்னதுங்களா, அந்த மெத்தடில் எண்ணுங்க. மணி பர்சல் வைக்கும்போது வந்து மடித்து வைக்காமல் நேராக பணத்தை வையுங்க. சீரியல் பிரகாரம் வையுங்க. இதுதான் ப்ராசஸ்ஸு. பச்சை கற்பூரம் வையுங்க. நிறைய வாசனை திரவியான பொருள். நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் என்னால் செட் ஆகலை, பணம் கொடுத்து வாங்க முடியல, புதினா இலை கிடைக்காதா? புதினா வச்சு தான் பாருங்களேன், நிறைய பேர் வற்றாத பணம் வரவுக்கு புதினா. இந்த எபிசோடில் நிறைய போட்டிருக்கிறேன். அவசியம் உங்களை வந்து வேண்டுவது என்ன அப்படின்னா, யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உள்ளே இருக்குது, அதை வந்து பார்த்துட்டு பயன்பெற்றா போதும். கமெண்ட்ஸில் போடுங்க என்ன நடக்குது அப்படி மாதிரி. உங்களுக்காக நான் வேண்டுகிறேன், எனக்காக நீங்கள் வேண்டுங்க. பிரபஞ்சம் நம்மளுக்கு சூப்பராக வேலை செய்யும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு மாதிரி வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்த. நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.